Namma24 news.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கனவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்க கனவை தமிழக அரசு நனவாக்க போது. எஸ், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் இலவசமாக வீடு கட்டித் தரப்படும் அப்படின்னு தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த திட்டம் வந்து கலைஞர் அவர்கள் 1975 இந்த திட்டத்தை வந்து துவக்கியிருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் அந்த திட்டம் முழுமை அடையலை அப்படின்னு திமுக சார்பாக சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தை எப்படியாவது முழுமைப்படுத்தணும், அதற்காக குடிசை இல்லாத ஒரு தமிழகத்தை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு தற்போது இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அண்ணா மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து ஒரு சபதத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் விரிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். யாருக்கு வீடு கிடைக்கும், யாருக்கு கிடைக்காது, வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அது மூலமாக தான் வரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். வீடு கட்டுறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு சிரமமான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க, கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுடைய விலையும் வந்து தாறுமாறாக ஏறி போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கட்டுமான பொருட்கள் அதிகமாயிட்டு விலைகள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ இந்த தருவாயில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய தமிழக முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய மறைந்த டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் வந்து 1975ல ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, கலைஞர் கனவு இல்ல திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அவருடைய காலகட்டத்தில் 2010க்குள்ள எப்படியாவது தமிழகத்தில் வந்து குடிசை இல்லாத ஒரு காங்கிரீட் வீடுகள் அமைந்த ஒரு தமிழகமாக மாற்றணும் அப்படின்னு வந்து முன்னெடுத்து ஏற்கனவே பல லட்சம் வீடுகள் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அவ்வப்போது சில திட்டங்கள் கைவிடப்பட்டு அவரால் தொடர்ந்து செய்ய முடியலை. அதுக்கப்புறம் மறுபடியும் அவருடைய ஆட்சி பீரியடெல்லாம் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் நிறைய வீடுகளை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் குடிசை இல்லாத தமிழகம் அவர் இருக்கும்போது, உயிரோடு இருக்கும்போது குடிசை இல்லாத தமிழகத்தை அவரால் பார்க்க முடியலை. ஸோ அந்த அவல நிலை தொடர்ந்து தான் இருந்துச்சு. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா இருக்கும்போது சரி, அவங்களும் நிறையா வீடுகள் வந்து கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதனால் அவங்களையும் குறை சொல்ல முடியாது. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ நடக்கிற ஆட்சி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், விடியல் ஆட்சி. நம்மளுடைய மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களும் சரி, துணை முதலமைச்சராக பதவியேற்ற நம்மளுடைய உதயநிதி அண்ணாவாக இருக்கட்டும், ஸோ இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடிசை இல்லாத ஒரு தமிழகத்தை நாங்கள் கண்டிப்பாக மாற்றுவோம், எனது தாத்தாவும் அப்பாவும் எடுத்த சபதத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியாது. பட் இருந்தாலும் அவங்களுடைய இந்த மும்முரமான தீவிரத்தை வந்து நான் வரவேற்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து 3.5 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை. அதாவது குடிசையில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு காங்கிரீட் வீடுகள் மாற்றாக அவர்களுக்கு அமைத்து கொடுக்க வேண்டும். குடிசை இல்லாத ஒரு தமிழகத்தை கண்டிப்பாக நானும் எனது தந்தையாரும் பார்க்க வேண்டும் அப்படின்னு உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து ஒரு சபதம் எடுத்திருக்கிறது வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில் கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டு பல லட்ச வீடுகள் தற்போது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வராங்க அப்படிங்கிறது சிறப்புடையது. மேலும் இது மட்டும் பத்தாது, இன்னும் பல லட்ச வீடுகள் கட்டி கொடுக்க ஒப்பந்தம் செய்யப்படுவதாக தற்போது தகவல் வெளியாக இருக்குது. அதற்குண்டான ஆலோசனையும் நடந்து வருகிறதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே அலாட்டான வீடுகள், ஏற்கனவே வழங்கப்பட்ட வீடுகளுக்கு வந்து பேஸ் மட்டத்துக்கு, அதாவது அஸ்திவாரம் போடக்கூடிய நபர்களுக்கு ஒரு தொகையும், அதற்கப்புறம் வந்து பக்கவாட்டு சுவர்கள் அமைக்கப்பட்டு அதன் பிறகு ஒரு அமௌண்ட்டும், மேலே காங்கிரீட் போடும்போது அதற்கு ஒரு அமௌண்ட்டும், இந்த மாதிரி பிரித்து பிரித்து தமிழக அரசு நேரடியாக யாருக்கு வீடு அலாட் செய்யப்பட்டதோ அந்த நபர்களுக்கு வந்து பிரித்து பிரித்து அவருடைய வங்கி கணக்கில் நேரடியாக அந்த பணத்தை வந்து வர வைக்கப்பட்டு வருகிறது. அதாவது தமிழக அரசு சார்பாக 3,10,000 ரூபாய் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டு வருகிறது. அதே போல் 40,000 ரூபாய் வந்து கட்டுமானத்திற்கு பொருளுக்காக அந்த தொகையை வந்து தமிழக அரசு எடுத்துக்கிட்டு அந்த பொருட்களை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நீங்கள் வீடு கட்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வீடு எந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது, காங்கிரீட் மட்டும்தான் கட்டணும் அப்படின்னா, நீங்கள் குடிசை வீட்டை வந்து காங்கிரீட் வீடாக மாற்றிக்கலாம். உங்களுக்கு குறைந்தபட்சம் இடம் வந்து சொந்த இடமா இருக்கணும், 360 சதுரடியாக இருக்கணும். 360 சதுரடியில் 300 சதுரடி வீடு கட்டுறதற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஓட்டு வீடை வந்து கட்டுறதுக்கோ அல்லது மண் சுவர் வச்சு ஆஸ்பெட்டாஸ் போட்டு கட்டுறதுக்கோ இதற்கு வந்து தமிழக அரசு அனுமதிக்காது. இது முழுக்க முழுக்க குடிசைக்கு பதிலாக காங்கிரீட் வீடாகத்தான் கட்டணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. சொந்த பட்டா வச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் முழுக்க முழுக்க பொருந்தும், வேற யாருக்கும் பொருந்தாது அப்படின்னு வந்து தமிழக அரசு ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. தற்போது தமிழக அரசு சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட ஒரு தகவலை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக மறுபடியும் இந்த ஏற்கனவே ஓரிரு மாதங்களாக இந்த கட்டுமான பணிகளை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து எந்த அளவுக்கு கையில் பண இருப்பு இருக்குதோ அவங்கெல்லாம் ஸ்பீடாக வந்து வீடு கட்டிக்கிறாங்க. ஏன்னா ஒரு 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 ஒவ்வொரு கட்டமும் போகும்போது தான், அதாவது அஸ்திவாரம், அதுக்கு பக்கவாட்டு சுவர், காங்கிரீட்டு இந்த அடிப்படையை வச்சு தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து பணத்தை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க நேரடியாக வந்து. ஸோ கையில் பணம் இருக்கிறவங்க முன்கூட்டியே பொருட்கள் வாங்கி வீட்டை வேகமாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிடுறாங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த கட்டி முடித்து அவங்க ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் வந்து வங்கியிலேருந்து நேரடியாக அவங்களுக்கு அந்த மீதி பணம் வந்து வர வைக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி தான் தமிழக அரசு வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுறாங்க. இது ஒரு விதமான ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்குது, யாருக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன காரணத்திற்காக கிடைக்கல அப்படிங்கிறதே கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namma24 news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.